வவ்வால். Yes, Batman.
ஆன்றோருக்கும் சான்றோருக்கும் என்ன போன்றோருக்கும் வணக்கம். தோல்ல போட்டா துண்டு, இடுப்புல கட்டினா வேட்டி, உள்ள கட்டினா கோமணம், அவுத்து விட்டா அமனம். இதுதான் வாழ்க்கை.
எடுத்து விட்டு பார்.
இத தெரியாத கஸ்மாலம் நீ. டேய் ராசரத்னம், ஒன்னதாண்டா நீ மாவட்ட தலைவர் இல்லடா, மாவட்ட தலைவர். ஏன் தலைவனாடா திட்டுற? கொலா புட்டு செய்ய தெரியுமாடா உன் தலைவனுக்கு? அரிசி மாவை எடுத்து காய வச்சு குழாயில போட்டு புட்டாக்கி வேக வச்சு குப்புன்னு எட்டா சும்மா கும்முன்னு இருக்கும். கொலா புட்டே செய்ய தெரியாத உன் தலைவன் எப்படிடா மக்களுக்கு கொலா போட்டு தண்ணி விடுவான்? அடி கொம்மால எவன்டா அதே பாக்கெட்ல இருக்கிற ராக்கெட் எடுத்து என் ஜாக்கெட்ல விடுதே. டேய், ஒழுங்கான ஆம்பளையா இருந்தா ஒண்டி கொண்டி வாங்கடா.
அவன் மறக்கலாம், நான் மறக்கிற மாதிரியா நீங்க பண்ணிட்டு போயிருக்கீங்க. வீட்டுக்கு காய்கறி போடுற பொம்பளையில இருந்து வீட்டை கூட்டுறது வரைக்கும் ஒருத்திய விடுறதில்ல. என் அக்கா தங்கச்சியை மறக்கணும் இல்லாம என் ஒண்ணு விட்டா காலையும் நீங்க விடல. உங்க தொந்தரவு தாங்க முடியாம கடைசியில பாயாசத்துல விஷ வச்சு கொன்னேன்.
பாட்டி,
என்னடா
நீ மனசுல நினைச்சது உண்மையா? தாத்தாவுக்கு நீ தான் பாயசத்துல விஷத்தை வச்சு கொன்னியா?
ஆமாடா.
தாத்தாவை பார்க்க உனக்கு பாவமா இல்ல பாட்டி?
இருந்துச்சு.
எப்போ?
நல்லா இருக்கு, இன்னொரு கிளாஸ் கொடுன்னு கேட்டாரே அப்ப.
ஆ.
ம், உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு. உன்னை விடக்கூடாது, இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
என்ன கல்யாணம் பண்ணிக்கணும்னா ஆறு கண்டிஷன் இருக்கு.
வேணான்னு சொல்லிடலாமா? சரி, என்ன கண்டிஷன் கேட்போம்.
கண்டிஷன் நம்பர் ஒன்,
ஆ,
நான் எப்படி வேணாலும் ட்ரெஸ் பண்ணுவேன், அத நீ கேட்கவே கூடாது.
எனக்கு அந்த Dress வேணாம், நான் கேட்க மாட்டேன். நான் ஒன்றும் பொண்ணு கிடையாது உன் ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டாலே.
நம்பர் டூ, ஃப்ரீ டைம்ல அடிக்கடி என்ன பார்க்குக்கு போலாம் பீச்சுக்கு போலான்னு என்ன கூப்பிடவே கூடாது.
ரொம்ப சந்தோஷம், எனக்கும் செலவு மிச்சம்.
நம்பர் த்ரீ, நமக்கு குழந்தை பிறந்துச்சுன்னா அந்த குழந்தையும் நீ தான் பாத்துக்கணும்.
சரி, நான் பாத்துக்கிறேன். மேடம் எங்க கலெக்டர் வேலைக்கு போறீங்களா?
நம்பர் ஃபோர், வீட்டுல நான் சமைக்க மாட்டேன், அதையும் நீ தான் சமைக்கணும்.
அதுவுமா? ஆக மொத்தத்துல உனக்கு ஹவுஸ் ஹஸ்பண்டா இருக்கணும். ம்,
நம்பர் ஃபைவ், ஃப்ரெண்டுங்களோட நான் எப்ப வேணாலும் வெளியே போவேன், அத நீ கேட்கவே கூடாது.
சத்தியமா கேட்க மாட்டேன்.
Condition number six.
பார்த்தது போதும், லைக் போட்டு போங்க.